போச்சம்பள்ளி அடுத்த ஜிங்கல்கதிரம்பட்டி கிராமத்தில் 11 கிராமங்கள் சேர்ந்து 9 ஆண்டுகள் கழித்து நடைபெறும் ஊர் திருவிழா மாவிளக்கு எடுத்து தீ மிதித்து வழிபாடு செய்த கிராம மக்கள். போச்சம்பள்ளி ஜூன் 26. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஜிங்கல்கதிரம்பட்டி, கொசப்பட்டி, பாப்பனூர், பந்திர அள்ளி, புதுமோட்டூர், பனங்காட்டூர், செட்டியூர், பனங்காடு, எலுமிச்சம்பள்ளம், பந்திரவல்லி காலனி மற்றும் முதுகம்பட்டி காலனி ஆகிய 11 கிராமங்கள் சேர்ந்து ஊர் திருவிழா செய்ய தீர்மானித்து திருவிழாவை செய்ய தீர்மானித்தனர். பின்னர் 9 கிராம மக்கள் கடும் விரதம் இருந்து கொடியேற்றி கையில் மஞ்சள் கொம்பு மூலமாக கங்கணம் கட்டி விரதம் இருந்தனர். இன்று 9 கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து மாவிளக்கு எடுத்து பம்பை மேள தாளங்களுடன் ஊர்வலமாக வந்தடைந்தனர். பின்னர் கோவில் பூசாரி கரகம் எடுத்து சாமியாடி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். பின்னர் முதுகம்பட்டி காலனி மக்கள் தெய்வமான முழங்கா அம்மன் சாமிக்கு பூஜை செய்து கோவிலின் முன் கொட்டி நன்கு எரியூட்டப்பட்ட நெருப்பு சிவப்பு நிறத்தில் அனல் பறக்க அதன் மீது கோவில் பூசாரி சாமி கரகத்துடன் நடந்து வந்தார். பின்னர் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தீமிதித்து சாமியை வழிபாடு செய்தனர். இதில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பர்கூர் காவல் துணை கண்காணிப்பாளர் பிருத்திவிராஜ் சவுகான் தலைமையில் போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி, பாரூர் காவல் ஆய்வாளர் சிவசங்கரன் மேற்பார்வையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் குற்றச் சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க தனிப்படை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். மேலும் 30க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி கண்காணித்து வந்தனர். 9 ஆண்டுகள் கழித்து 11 கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து பழமை மாறாமல் சாதி மத பேதமின்றி திருவிழா செய்த சம்பவம் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.